அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து எங்களுடைய NIGHT ROUTINE தான் வந்து பார்க்க போறீங்க. வந்து கீழ் வீட்டு கிச்சனில் தான் வந்து சமைச்சு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேல் வீட்டு கிச்சனில் தான் இன்னைக்கு நாங்கள் வந்து செய்ய போகிறோம். என்னென்ன செய்கிறோன்னு வாங்க வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
இப்போ வாங்க ஆரம்பிச்சிடலாம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கும் பூரிக்கும் வந்து மாவு பசைய போகிறேன்.
நான் வந்து பச்சை பட்டாணி குருமா செய்கிறதுக்கு முன்னாடி பச்சை பட்டாணியை வந்து குக்கரில் வேக வைக்க போகிறேன்.
உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு கரையிறதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கிறேன்.
பாருங்க, பச்சை பட்டாணியை வந்து நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து குக்கரில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். கூடவே வந்து மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகி மாவு சேர்க்க போகிறேன். இப்போ ரெண்டு மாவும் சேர்த்து தான் இன்றைக்கி கலந்து சப்பாத்தி பூரியும் செய்ய போகிறோம்.
பிள்ளைங்க மாமாவெல்லாம் வந்து பூரி தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சப்பாத்தி எல்லாம் பிடிக்காது. மாமா மாமிக்கு வந்து சப்பாத்தி சாப்பிட முடியாது. பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து பூரி தான் அதிகமாக சாப்பிடுவாங்க, சப்பாத்தி எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு வெயிட்டை குறைக்கிறதுக்காக நாங்கள்லாம் வந்து சப்பாத்தி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். சப்பாத்தியே பார்த்தீங்கன்னா பூரி மாதிரி அப்படியே உப்பி வரும். அதனால எங்களுக்கு இந்த சப்பாத்தியே போதும் அப்படின்னு நாங்கள் சப்பாத்தி தான் சாப்பிடுவோம். இப்போ பிள்ளைங்களுக்கு மாமாவுக்கு இவங்களுக்கு மட்டும் தான் நாங்கள் பூரி செய்ய போகிறோம். பச்சை பட்டாணி வேக போடுறதுக்கு உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்து வேக வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நல்லா ஒரு 3 விசில் வரட்டும். அதுக்குள்ள குருமாவுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
ரெண்டு மாவையும் சேர்த்து ஒன்றா நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து நல்லா பசைஞ்சிக்கலாம். பிள்ளைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன உங்களுக்கு வந்து நாங்கள் சப்பாத்தி பூரி செய்கிறோங்கிறது தெரியாது.
எண்ணெயோட வாசத்தை வச்சு வந்துடுவாங்க பிள்ளைங்கெல்லாம்.
அக்கா வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா பசைவாங்க. அதனால நான் பசைகிறேன், நீ வந்து கட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இதை வந்து அக்காட்ட கொடுத்துட்டு இப்போ நான் வந்து ஈஸியான வேலையை செய்ய போகிறேன்.
மற்ற மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. ஆனால் அந்த சப்பாத்தி பூரி இந்த மாதிரி வந்து நம்ம செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் இல்லாமலே செய்கிறதுனால மாவு வந்து கரெக்டாக அந்த பதத்தில் நம்ம பசஞ்சாதான் வந்து நம்ம அந்த சப்பாத்தி பூரி எல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா எண்ணெய் அதிகமாக சேர்த்து சீக்கிரமாக பசஞ்சிடுவாங்க. நாங்கள் எண்ணெய் இல்லாமல் பசைகிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கேழ்வரகு மாவும் சேர்த்துருக்குறோம் கோதுமை மாவோட.
எல்லா மாவையும் பசஞ்சிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் பசஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி வந்து மாவை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து தான் பசையணும் நம்ம. அப்போ தான் வந்து கட்டி இல்லாமல் வரும். மாவு வந்து நிறைய இருந்ததுனால ஒரே டைமாக பசைய முடியல. அதனால 2 உருண்டையாக எடுத்து பசைஞ்சிருக்கிறேன் பாருங்கள். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரெக்டான பதத்தில் பசைஞ்சிருக்கிறேன் பாருங்கள்.
நல்லா சாஃப்டாக இருக்குக்கா.
இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட வந்து நாங்கள் எண்ணெயே சேர்க்கலை. எண்ணெய் சேர்க்காமலே வந்து மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு வந்து பசைஞ்சிட்டோம். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் சப்பாத்தியும் பூரியும் ரெண்டுக்குமே தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, விசில் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்தோன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு பூரி போடுவோமா சப்பாத்தி போடுவோமா?
பூரி போட்டுருவாங்களா, சப்பாத்தி கூட நம்ம லேட்டாக சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பிள்ளைங்க வந்து நேரமாக தூங்கிடுவாங்க. மாமாவும் கரெக்டாக 8 மணிக்கு சாப்பிட்றவங்க. அதனால் முன்னாடி பூரியை போட்டு கொடுத்துட்டு அடுத்தது நம்ம சப்பாத்தியை போட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து குருமாவுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கு. நான் வந்து இஞ்சி பூண்டு அரைக்க போகிறேன்.
குருமா வந்து பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் தான் வைக்க போகிறோம். மண் சட்டி சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
கலா, நீ குருமா ரெடி பண்ணு, நான் அதுக்குள்ளே பூரிக்கு வந்து தேய்ச்சிட்றேன்.
ஏக்கா ஆ சரிங்கக்கா, நீங்கள் தேய்ங்க.
முன்னாடி பூரிக்கு தேய்ச்சிட்டு அப்புறம் சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். நம்ம என்னதான் மாவு பசஞ்சு வச்சாலும் நம்ம அந்த மாதிரி தேய்க்கிறப்ப வந்து ஒரு டைம் வந்து நல்லா வந்து கையை இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா பசஞ்சிடணும். பாருங்க, மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இப்போ முன்னாடி வந்து பூரிக்கு தேய்ச்சிக்கலாம்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கிறேன். பட்டை வகை நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கிறேன்.
பூரிக்கு வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிகிட்டு இருக்கிறேன். பச்சை பட்டாணி வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் திக்னஸ்க்காக தனியாக கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி சேர்க்கறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அரைச்சி சேர்த்தோம்னா குருமா வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
வெங்காயம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன்.
பூரிக்கு வந்து மாவு தேய்ச்சி எடுத்துக்கலாம். கீழே வந்து கொஞ்சம் உதிரி மாவு போட்டிருக்கேன். இதுவும் பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவு தான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிருச்சு. அடுத்து தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
பாருங்க, பூரிக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து மெல்லிசாக தேய்ச்சா போதும். இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன்.
ஏக்கா, நான் குருமாவை தாளிச்சு விட்டுட்டு இந்த அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் சூடு பண்ணிடுறேன்.
சொல்லுங்களா.
பூரி
பூரி போட ஆரம்பிச்சிடும். மணி இப்போ தான் 7:20 ஆகுது. 8 மணிக்கெல்லாம் வந்து மாமா சாப்பிட்டுடுவாங்க.
ஆமாம்,
அதனால கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கும் மாமாவுக்கும் கொடுத்துட்டோம்னா போதும்.
ஆமாம் ஆமாம்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், இதில் வந்து கரம் மசாலா, கறி மசாலா. இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிற பச்சை பட்டாணி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியோட தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கிறேன்க்கா. குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும்.
ஹரி, என்ன பூரியே போடல, அதுக்குள்ளே வந்துட்டே எப்படிடா ஹரி?
குருமா வாசனிச்சுட்டு ஏறி அதானே,
ஆ
ஹோம்ஒர்க்லாம் எழுதி முடிச்சிட்டேன், அதான் வந்தேன்.
அதான்
என்ன பண்ணுறோன்னு பார்க்கறதுக்காக வந்தியா?
அதுக்காக வந்தியா, வாசம் அடிச்சு வந்தியா?
என்ன அப்படியே பார்க்க வந்தேன்.
இப்போ என்ன செய்யறோன்னு தெரியுமா? அது என்ன, சப்பாத்தி தான் போடுறோம், பூரி கிடையாது. யார் சொன்னா பூரி போடுறோம்?
அடே, எல்லாருமே சப்பாத்தி தாண்டா. ஐயா வரைக்கும் சப்பாத்தி சாப்பிட போறாங்க. நீ என்ன பூரி கேக்குறிய? ஏன் ஹரி, ஐயாவுக்கு என்ன பிடிக்கும்?
பூரி.
பூரி கிடையாது, சப்பாத்தி தான் நீ.
பூரியெல்லாம் இல்லை, எப்போ பூரி போட்டு சப்பாத்தி போட்டு, அதனால எல்லாருமே சப்பாத்தி தான், ஒரே சப்பாத்தி.
ஆமா,
வேக வச்ச பட்டாணிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து எடுத்து வச்சுருக்குறோம். இது வந்து எதுக்குன்னா, இந்த பட்டாணியை வந்து கொர கொரப்பாக அரைச்சி நம்ம குருமாவில் சேர்த்தோம்னா குருமா வந்து நல்லா திக்காக இருக்கும். அதுக்காக தான் வந்து சேர்க்குறோம். இந்த பட்டாணியை வந்து நான் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன்.
பெருசுல போட்டுக்க, சின்னதுல அறுக்க முடியாது.
பெருசுலேயே போட்டுக்கவா?
சின்னதுல அறுக்க முடியாது.
பச்சை பட்டாணி வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம கெட்டியாக வந்து ஊற்றுனோம்னு வச்சுங்களேன், குருமாவில் வந்து அப்படியே கட்டி கட்டியாக மிதக்கும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி தான் நம்ம வந்து ஊற்றணும்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குருமா இருக்குது. இப்போ இந்த அடுப்பில் வந்து பூரிக்கு வந்து எண்ணெய் சூடு பண்ணிகிட்டு இருக்கிறேன். பூரிக்கு வந்து அக்கா மாவெல்லாம் நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டாங்க. இப்போ எண்ணெய் வந்து சூடாகிட்டு இருக்குது. நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டு எடுத்துடலாம். பாருங்க, குருமா வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா வந்து திக்காயிடுச்சு பாருங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பட்டாணி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு.
பூரிக்கு வந்து முன்னாடி தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ சப்பாத்தி தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா குருமா வச்சு முடிச்சுட்டு எண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பூரி போட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு, அதனால தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
போட்டோடனே லைட்டாக கரண்டியை உள்ளே வச்சு அமுக்கும், மேலே நல்லா உப்பி வரும்.
பாருங்கள், பூரி பாருங்கள் எவ்வளோ எப்படி உப்பி வந்திருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த ஒரு சோடாப்பும் சேர்க்கலை. சோடாப்பெல்லாம் சேர்க்காம தான் வந்து நாங்கள் மாவு பசைஞ்சிருக்கிறோம். நம்ம எந்த அளவுக்கு வந்து பதமாக மாவு பசைகிறோமோ அந்தளவுக்கு வந்து பூரி சப்பாத்தி எல்லாமே நல்லா உப்பி வரும். நம்ம வீட்டில் நம்மளாம் கைப்பக்குவத்தில் பசைஞ்சு செய்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே கடையில் வாங்கி சாப்பிட்டோம்னா அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சோடாப்பு அந்த மொறு மொறுப்புக்கு வந்து எக்ஸ்ட்ரா நிறைய பொருளெல்லாம் சேர்க்குவாங்க. இது நம்ம வீட்டில் வந்து கைப்பக்குவத்தில் பசைஞ்சு செஞ்சதுனால பாருங்கள் எப்படி உப்பி வருது பாருங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து மாமாவுக்கு வந்து பூரியும் குருமா வந்து கொடுத்துட்டு வந்துடலாம். அக்கா வந்து பூரி போட்டுட்டு இருக்காங்க.
பூரி பச்சை பட்டாணி குருமா இன்றைக்கி நைட்டு சாப்பாடு சாப்பிட்றோம்.
பச்சை பட்டாணி குருமாவும் பூரியும் சூப்பராக இருக்குது. கலாவும் ஆனந்தி செஞ்சாங்க. நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
சாப்பிட்டுட்டு எத்தனை வேணுமோ வாங்கிங்க. கையெழுத்து உடச்சி விட்டுங்க பாப்பா. மேலே ஊற்றவா உரம் ஊற்றவா?
இன்னைக்கு கோதுமை மாவுலையும் ராகி மாவுலையும் பூரி செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது.
செம்ம டேஸ்டா இருக்கு. செம்ம டேஸ்டா இருக்கு. சூப்பராக இருக்கு. எனக்கு வந்து பூரி தான் ரொம்ப பிடிக்கும். அதனால இன்னைக்கு நான் நிறைய சாப்பிடுவேன்.
ஹரி, கடையில் உள்ள டேஸ்ட் இருக்குதுங்களா?
ம்.
டேய், நாங்களே பூரி சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தா இதை பார்த்தோன்னே சாப்பிடணும்னு தோணுதுங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்க. இந்த பூரியை பார்த்தோன்னே எங்களுக்கும் சாப்பிடணும் போல தோணுது. நல்லா ஒரு மொறுமொறுப்பாக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
ஹரி அதுக்குள்ள சாப்பிட்டானே ஒரு பூரி.
நல்லா டேஸ்ட்டு.
பூரினா போதும் ஹரிக்கு.
நம்ம ஒரே மாதிரி கோதுமை மாவுலேயே செய்யாம இந்த மாதிரி வந்து பிள்ளைங்களுக்கு பிடிச்சது மாதிரி ரொம்ப சத்தான ராகி மாவுலையும் சேர்த்து நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து டெய்லி எல்லாம் பூரி செய்ய மாட்டோம். வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் அந்த மாதிரி தான் வந்து நாங்கள் பிள்ளைங்களுக்கு பூரி செஞ்சு கொடுப்போம். நாங்கள் கடையில் போய் வாங்கி பூரி எல்லாம் கொடுக்க மாட்டோம். நாங்களாம் வீட்டில் செஞ்சு கொடுக்குறது தான் பிள்ளைங்களுக்கு. இந்த அடுப்பில் வந்து கலா வந்து சூடாக பிள்ளைங்களுக்கு பூரி போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து நான் சப்பாத்தி போட போகிறேன். பாருங்க, சப்பாத்தியே எப்படி உப்பி வருது பாருங்க. நம்ம நல்லா அப்படி வந்து கரண்டியால் அப்படி நம்ம அழுத்தம் கொடுத்தோம்னா சப்பாத்தி வந்து நல்லா உப்பி வரும். இந்த பாருங்க எப்படி வருது பாருங்க. சப்பாத்தி வந்து இந்த அளவுக்கு வந்தது போதும். இப்போ எடுத்துடலாம். நாங்கள் வந்து சப்பாத்தி போடுறப்பையும் பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டோம். எண்ணெய் சேர்க்காம தான் சப்பாத்தி போடுவோம். நல்லா உப்பி வரும். நல்லா சூடாக சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமாவுக்கும் இந்த சப்பாத்திக்கு. பாருங்க, உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது பாருங்க.
பூரியும் பாருங்க எவ்வளோ சூப்பராக உப்பி வந்துட்டு இருக்குன்னு.
ஆமாம், பாருங்க, சப்பாத்தியும் சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி பூரி வந்து நல்லா உப்பி வருது.
சுட சுட வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம்,
பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
பூரி வேணுமா?
செமையா
பயங்கரமா இருக்க.
ஆமாம், இல்லைங்க ஓட்ட உருவல.
ஓட்ட விழுந்துட்டு. ம்.
பயங்கரமான பூரி.
பாருங்க, இதே கோதுமை மாவு பூரினா உள்ள அமுங்கிடும்.
பயங்கரமா.
இது எப்படி இருக்குது பாருங்க.
ஆமா.
ஹரி வேற நாங்களே எப்படி சாப்பிட போகிறோம் பாரு. பூரியே வேண்டாம்னா இப்போ பூரியை பார்த்தோன்னா சாப்பிடணும் போல வருது. டெய்லி வந்து எண்ணெய் ஐட்டம் வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்டு சாப்பாடு ஸ்நாக்ஸு அந்த மாதிரி வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால தான் உடம்பு வெயிட் ஏறும்.
இன்னும் இவ்வளோ பெருசா இருக்கு.
ஒரு சில பேர் எண்ணெயில் உள்ள பொருளை சாப்பிட்டோம்னா உடம்பு வெயிட் ஏறிடும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி கிடையாது. சாப்பிட்றத வந்து அளவாக சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து உடம்பு வெயிட் ஏறாது.
பாருங்க, பூரி பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. நம்ம வந்து எண்ணெய் இதில் ஊற்றி விட்றப்ப பார்த்தீங்கன்னா கரண்டி வந்து இதில் ஓட்டை விழுகாமல் இருந்துச்சுன்னா நல்லா உப்பி வரும். லைட்டாக ஓட்டை ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா எண்ணெய் முழுக்க உள்ளே இறங்கிடும். அதுதான் பார்த்தீங்கன்னா பூரி வந்து உப்பாத மாதிரி தெரியும். எங்களோட நைட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சூடாக பூரி போட்டு பிள்ளைங்க, மாமா, மாமி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. எங்களுக்கு வந்து சூடாக சப்பாத்தியும் போட்டோம். இந்த பூரியோட மொறு மொறுப்பை பார்த்துட்டு எங்களுக்கும் பூரி வேணும்னு நாங்களும் பூரி போட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு ஆளுக்கு ஒரு பூரி சாப்பிட்டுக்கிட்டு சப்பாத்தியும் சாப்பிட்டுக்கிறதுக்கு. இதான் எங்களோட நைட்டு வேலை.
இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. முக்கியமா நாங்க சுட்ட பூரி வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம அக்கா சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க. நாங்களும் வந்து சுட சுட வந்து சாப்பிட போறோம்.
இந்த பூரியோட வாசம் நிற்க முடியல, அந்த அளவுக்கு வாசமா இருக்கு.
ஆமா.
இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போறோம்.